ஊக்குமார் உதயகுமார், ஆமா, அவன் admk முன்னாள் மந்திரி, இப்ப எம்எல்ஏ இருக்கிறான். இப்போ edappadipalanisamy சும்மா ஒரு டம்மி பீஸா இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவராக அவனை நியமிச்சிருக்காங்க. பெரிய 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 ஆளுமையெல்லாம் ஒன்றும் கிடையாது அவன். ஆனால் ஒரு டம்மி பீஸ், ஒரு புலக்கா பையன், ஒரு பொறுக்கி பையன், ஒரு நாதாரி, எதுக்கும் உதவாதவன் வச்சுங்களேன், ஒரு டுபாகூர், அப்படிப்பட்டவன் அந்த ஊக்குமார். பொய்யா பேசுவான், பிராடு பையன், அவனை நம்பவே கூடாது, அவ்வளவு சீக்கிரம் யாரும் நம்ப கூடாது அவனை. அவன் ஓவரா பேசுறான். டேய் பெட்டா, உனக்கு திமுக என்னன்னு தெரியுமாடா? அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஓவர் ஆட்டம் போடுறான் இல்ல? அவன் என்ன சட்டமன்றத்தில் அவன் பாட்டுக்கு என்னென்னவோ பேசுறான். அவன் என்ன பெரிய லீடர் மாதிரி வெளியே வந்து அவன் பத்திரிகையாளர்கிட்ட அவன் பேட்டி கொடுக்கறது என்ன? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க ஒன்று சொல்லுவாங்க தெரியுமாடா உதயகுமார் உனக்கு? அடின்னு சொன்னா கையிலையோ கட்டையிலையோ அடிக்கிறது இல்லை, இதுல அடிச்சோன்னு வச்சுக்கோ மாத்தா தாங்க மாட்டேன். அங்கங்க பொறி பொறி சுத்தினதா ஒரு பொறி பயணி. நீ முதல் முதல்ல யார்கிட்ட போயிட்டு நீ சரணாகதியா இருந்த? நான் உன் லிஸ்ட் வரலாறு சொல்லிட்டா. டே உதயகுமார், மறைந்த முன்னாள் சபாநாயகர் காளிமுத்தனுடைய மகன் டேவிட் அண்ணாதுரை, புலிகேசனுடைய எச்ச சோறு சாப்பிட்டு எச்ச பாடு பையன் இந்த பரதேச நாய் இந்த ஊக்குமார் உதயகுமார். அப்புறமா என்ன பண்றான், எவ்வளோ பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசு ஜாடு மாடு பாடுகா லக்காடி கேப் மாதிரி நாயா இருப்பான் பாருங்க இவன். புலிகேசி கிட்ட என்ன பண்றான், அதன் பிறகு டாக்டர் வெங்கடேசன் கிட்ட வரான். டாக்டர் வெங்கடேசன் வந்து எனக்கு எல்லாமே டாக்டர் தான், எனக்கு எல்லாமே டாக்டர் டாக்டர் டாக்டர்னு வகத்தா டாக்டருக்கே ஊசி போட்டான். எனக்கு எல்லாமே எங்க ஐயா டிடிவி அண்ணா, டிடிவி டிடிவின்னு ttvdhinakaran பின்னால சுத்தி செப்பி சளி எடுத்துட்டான். ttvdhinakaran sasikala கிட்ட வந்துட்டு அவன் sasikala கிட்ட வந்துட்டு அவன் sasikala வுக்கு கும்பிடு போட்டான். எப்படி கும்பிடு போட்டான் பாத்தீங்களா? அம்மையார் செல்வி ஜெயலலிதா இறந்த உடனே sasikala தான் கட்சி பொதுச்செயலரா வரணும், sasikala தான் முதலமைச்சரா வரணும், அம்மா நீங்க தான் வரணும்னா அது ஒரு நாடகம்லாம் நடந்துச்சு போயஸ் கார்டன் எல்லாம் நின்று. இவன் sasikala காலில் விழுந்தான் பாருங்க. அவன் அந்த sasikala காலில் போன உடனே எல்லாரும் விழுந்தாங்க. இவன் sasikalaவை கோயில சுத்துற மாதிரி சுத்துறான். என்ன சொல்றது, அப்படியே மாடு கூட அந்த தலை கொஞ்சம் கீழே தொடாத மாதிரி இப்படிதான் நடக்கும். அந்த குனிஞ்சிட்டான் இந்த ஊக்குமார், இந்த பொறப்ப பையன், கண்டவனுக்கு வந்தவன், விருந்தாளிக்கு வந்தவன், இந்த அசன் அந்த ஆடு மாடுக்கு வந்தவன், உங்க அக்காவோட உங்க ஆத்தா உங்க அம்மால இவன் இந்த ஊக்குமார் உதயகுமார் அப்படியே குனிஞ்சு அவன் தலை வந்து இதுல இந்த நெத்தி வந்து தரையில படுது. ஐயா குனிறாயா, குனிஞ்சு நெத்தி வந்து தலையில படுது. அப்படியே ஒரு சுத்து சுத்துறான் sasikalaவை. சுத்திட்டு வந்து காலில் விழுந்தான் பாரு. அந்த மாதிரி காலில் விழுறது டபுள் பிஹெச்டி எடுக்கணும். எடப்பாடியாரே டேபிள் கீழே போனா தவளம்பாடி அவரையே மிஞ்சிட்டான். உங்க ஆத்தா இவன் உதயகுமார் அவரே மிஞ்சிட்டான். ஓ பன்னீர்செல்வத்திட்ட போனான் sasikala. அப்ப ஓ பன்னீர்செல்வத்திட்ட கூட போனான். ஓபிஎஸ் போய் கொஞ்சம் அப்படியே ஏமாத்தி அந்த ஆளு பாவம் என்ன பண்ண முடியும். அப்புறம் ஓபிஎஸ் எவ்வளவு ஏமாத்த முடியுமோ அப்படி ஏமாத்தணும். ஏமாத்திட்டு கடைசி அவன் வந்து சேர்ந்தது எங்கன்னு கேட்டா எடப்பாடி கிட்ட வந்தான். இப்ப எல்லாமே எங்க அண்ணன் எடப்பாடி என்றான். இவனை மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி, இவனை மாதிரி அழுக்கா பேவரிசி சின்னால்கா வச்சா லஞ்சா கொடுக்கா, இவனை மாதிரி ஒரு bloody bastard political pimp broker மாமா பையன் இந்த ஊக்குமார் உதயகுமார் மாதிரி எவனுமே இருக்க மாட்டான். அண்ணன் எடப்பாடி என்ன உன்னையே கூட்டி குத்துருவான்.
நீயே இப்ப பிஜேபி கிட்ட மாட்டினா அடிமையா இருக்கிற. அறிக்கையை அவன் சொல்ற அறிக்கை விடுற இடத்துல நீ எடப்பாடிக்கிற. இப்போ உன்னையே கூட்டி கொடுத்துருவான். எடப்பாடி வந்து தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதர்ன்றான். நான் அப்பயே சொன்ன எடப்பாடி கிட்ட, ஐயா ஜாகிரதையாரு, காயெல்லாம் கடையில உன்னை பேச்சம்பழத்தை போட்டுருவான். எடப்பாடி டேய் உதயகுமார் வாத்தா, உன்னை எந்த அளவுக்கு எடப்பாடி உன்னை எங்க வச்சுக்கிறாரு பாருடா. எடப்பாடி நீயே மிகப்பெரிய அமதிபட அமாவாசை, என்ன சொல்றது, உன் பதவியை காப்பாத்துக்கணுன்றதுனால நீ எவ்வளவு பட்டா உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இவன் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இரு. இந்த ஊக்குமார் உதயகுமார், நான் உதயகுமார் நீ வந்து நீ ஓவரா பேசுறது. திமுக என்னடா நினைச்சிருக்கிற? டே பாடுஸ் பையா, டே 2026 திமுக ஆட்சி 200க்கும் மேற்பட்ட தொகுதி. நீ போய் இந்த சங்கி பசங்களோட சேர்ந்து நீங்க ஆடுற கூத்தெல்லாம் பார்த்தா 234 நாங்களே ஜெயிச்சு 96ல நாங்க ஜெயிச்ச மாதிரி நாங்களே ஆளுங்கட்சி நாங்களே எதிர்கட்சி ஆயிடுவோம் மாதிரி தெரியுது. அப்படிதான் நடக்க போகுது. வளாத்து மாட்ட. டேய் உதயகுமார், பி கேர்ஃபுல். நண்பர்களே வணக்கம். Gudiyathamkumaran. இந்த பதிவில் நான் யாரை பத்தி பேச போறேன்னா, ஒரு ஃப்ராடு பையன். ஃப்ராடுன்னா ஃப்ராடு, உலகமாக ஃப்ராடு. இந்த அமைதிப்பட அமாவாசை இல்லை, அந்த அமாவாசை கேரக்டர் அமைதிப்பட படத்தில் பார்த்துருக்கீங்களா? அந்த அமாவாசை மாதிரி 100 அமாவாசை அவன். கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோகி அமாவாசை அவன். ஜாடு மாடு பாடுகா பையன். புறம்போக்கு புறம்போக்குலையும் புறம்போக்கு, நாதாரி, நம்பர் 1 நாதாரி அவன். பூக்குமார் உதயகுமார். ஆமா, அவன் ADMK முன்னாள் மந்திரி, இப்போ எம்எல்ஏவா இருக்கிறான். இப்போ edappadipalanisamy சும்மா ஒரு டம்மி பீஸா இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவராக அவனை நியமிச்சிருக்காங்க. பெரிய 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 ஆளுமையெல்லாம் ஒன்றும் கிடையாது அவன். என்ன சொல்றது, பெரிய ஆளுமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்க ஒரு டம்மி பீஸ் வேணும். ஏன்னா ஒரு துணைத் தலைவர்ன்றது ஒரு முக்கியமான பதவி இல்லை. அங்க ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளை நியமிச்சிட்டா, எடப்பாடி ஈக்குவலான ஆளே இல்லை, எடப்பாடி விட சீரியரான ஆளை நியமிச்சிட்டா துணைத் தலைவரா எடப்பாடி தூக்கி சாப்பிட்டுருவாங்க. ஆனால் ஒரு டம்மி பீஸ், ஒரு புலக்கா பையன், ஒரு பொறுக்கி பையன், ஒரு நாதாரி, எதுக்கும் உதவாதவன் வச்சுங்களேன், ஒரு டுப்பாகூர், அப்படிப்பட்டவன் அந்த ஊக்குமார். பொய்யா பேசுவான், பிராடு பையன். அவனை நம்பவே கூடாது. அவ்வளவு சீக்கிரம் யாரும் நம்பக்கூடாது அவனை. அவனை யாரும் நம்பி கிட்ட வச்சுக்கூடாது. எந்நேரத்துக்கு என்ன பண்ணுவானே தெரியாது. அவன் காப்பி கிப்பி கொடுத்தாங்கன்னா யாரும் வாங்கி குடிச்சிடக்கூடாது, விஷம் கலந்துருவான். அந்த மாதிரி அவன் பாடூஸ் பையன் அவன். அந்த உதயகுமார்னு ஒருத்தன். அவனுக்கு என்னவோ அவனோ பெரிய ஆளு மயிலுன்னு அவனுக்கு நினைப்பு. என்ன சொல்றது, அவன் ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கெல்லாம். ஓவரா பேசுறான் அவன், ஓவரா பேசுறான். டேய் பெட்டா, உனக்கு திமுக என்னன்னு தெரியுமாடா? உனக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஓவர் ஆட்டம் போடுறான் இல்ல?
அவன் என்ன சட்டமன்றத்தில் அவன் பாட்டுக்கு என்னென்னவோ பேசுறான். அவன் என்ன பெரிய லீடர் மாதிரி வெளியே வந்து அவன் பத்திரிகையாளர்கிட்ட அவன் பேட்டி கொடுக்கறது என்ன? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க ஒன்று சொல்லுவாங்க தெரியுமாடா உதயகுமார் உனக்கு? அடின்னு சொன்னா கையிலையோ கட்டையிலையோ அடிக்கிறது இல்லை, இதுல அடிச்சோன்னு வச்சுக்கோ வாத்தா தாங்க மாட்டேன். என்ன சொல்ற? நீ முதல்ல நீ யோகியமாடா டேய், நீ முதல்ல யோகியமா. அரசியல்ல விசுவாசம் ரொம்ப முக்கியம்டா. அரசியல்ல விசுவாசம் இல்லாதவன் எவனும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லடா டேய். உனக்குன்னு ஒரு நிரந்தரமான இடம் தானே இருந்திருக்குதாடா? நான் கேட்கறேன், உனக்குன்னு நிரந்தரமான இடம் தானே இருந்திருக்குதா? நான் நிரந்தரமா இவங்கள்ட்ட தான் கடைசியில இருந்து இவங்கள்ட்ட தான் இருக்கிறேன், வாழ்வோ சாவோ இவங்கள்ட்ட தான் இருக்கிறேன்னு நீ சொல்ல முடியுமாடா உதயகுமார்? உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் புரட்டி பாடுறா, உன் வாழ்க்கை புரட்டி பாரு. பரதேசி பையன் பொறுக்கி சுத்தி நின்ற மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல, என்ன அந்த மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல, திருமங்கலம் பக்கத்துல அங்கங்க பொறுக்கி பொறுக்கி சுத்தி இருந்த ஒரு பொறி பயணி. என்ன சொல்றது, எப்படியோ அதிமுகவில் போனேன். அங்க போய் நீ முதல் முதல்ல யார்கிட்ட போயிட்டு நீ சரணாகடியா இருந்த? நான் உன் லிஸ்ட்டு வரலாறு சொல்லிட்டா டே உதயகுமார், உன்னோட ஹிஸ்டரி நான் சொல்லிட்டா என்னன்னு சொல்லிட்டு, நீ முதல்ல முதல்ல யாருக்கு போய் பூஜா தூக்கின? யாருது ஜட்டி பாடி பனின்னு கோமண துணியெல்லாம் யாருக்கு துவைச்சு போட்டுன்னு, யாருக்கு ஜால்ராச்சுன்னு, யாருக்கிட்ட நீ அஞ்சு போத்து வாங்கி நீ யாரு பின்னாடா சுத்தி இருந்த? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ யார் பின்னால போன தெரியுமா? மறைந்த முன்னாள் சபாநாயகர் காளிமுத்தனுடைய மகன் டேவிட் அண்ணாதுரை. டேவிட் அண்ணாதுரைக்கு பின்னால வால் பூச்சி சுத்தி இருந்த டேவிட் அண்ணாதுரை தான் எனக்கு வாழ்க்கையில எல்லான்னு. டேவிட் அண்ணாதுரைக்கு பின்னால கூஜாத்துக்கு சுத்தி இருந்த பாடுஸ் பையன் நீ. அப்புறமா என்ன பண்ணா, மொல்லமா டேவிட் அண்ணாதுரைட்ட வந்து அந்த அவர் பேர் வந்து மோச்சா குமார். ஆமா, மோச்சா குமார். அந்த மோச்சா குமாரோ மேச்சா குமார் அவர் பேர், மோச்சா குமார்னு நினைக்கிறேன். அவரு இப்ப டேவிட் அண்ணாதுரை விட்டான். அப்புறமா அந்த மோச்சா குமார் பின்னால வந்தான். அங்க பின்னால சுத்தினான். எனக்கு எல்லாமே குமார் தான், எனக்கு எல்லாமே குமார் தான், மோச்சா குமார் தான், என்ன சுத்தினே தான். சுத்தி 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 அவர் செத்தே போட்டார். வாத்தா இவன் போய் சேர்ந்த நேரம் அவன் எவ்வளவு நல்லவன் பாரு, இந்த கேப் மாதிரி பாடுஸ் பையன், இந்த இவன் இந்த ஊ குமார் உதயகுமார், அவர் மோச்சா குமார் செத்தே போட்டார். அடுத்தமா அவன் அப்புறமா எங்க போறான்னு கேட்டீங்கன்னா, மூணாவது யாரை போய் பிடிக்கிறான்னு கேட்டா, முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரா மாவட்ட செயலர் அதிமுக இருந்தா பாருங்க, அண்ணன் விபி கலைராஜன். இப்போ அவர் வந்து திமுக இலக்கிய செயலாளராக இருக்கார் அண்ணன் விபி கலைராஜன். அவர்கிட்ட போனா எனக்கு எல்லாமே விபி கலைராஜன் தான், எனக்கு எல்லாமே விபி கலைராஜன் தான். அப்புறமா மூணாவதெல்லாம் எங்க போறான்னு கேட்டா விபி கலைராஜன் போயிட்டு அண்ணன் விபி கலைராஜனுடைய செருப்பா இருந்தான். அவர் செருப்பெல்லாம் துவச்சிக்கின்னு அவங்க வீட்டுல முறவாசல் பண்ணிக்கின்னு பாத்ரூம் எல்லாம் கழுவிக்கின்னு இருந்தான் அண்ணன் விபி கலைராஜன் கிட்ட. அங்கிருந்து என்ன பண்ணா, மொல்லமா அங்கிருந்து அப்படியே தாவி புலிகேசி கிட்ட வந்தான்.
அதிமுக தெரியும் புலிகேசியார்னு. எனக்கு எல்லாமே புலிகேசி தான், புலி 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 புலிகேசி தான், புலிகேசி தான் ஆன்னு சொல்லி அங்க சுத்தி இருந்தான். அந்த எச்சசோர் சாப்பிடணும் தான், புலிகேசினுடைய எச்சசோர் சாப்பிடணும் தான். எச்ச பாடு பையன் இவன், இந்த பரதேச நாய், இந்த ஊக்குமார் உதயகுமார். அப்புறமா என்ன பண்றான், எவ்வளோ பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடூசு ஜாடு மாடு பாடுகா லக்காடி கேப் மாதிரி நாயா இருப்பான் பாருங்க இவன். புலிகேசி கிட்ட என்ன பண்றான், அதன் பிறகு டாக்டர் வெங்கடேசன் கிட்ட வரான். டாக்டர் வெங்கடேசன் வந்து எல்லாமே டாக்டர் தான். இப்ப நான் சொன்னதுல எத்தனை பேர்கிட்ட மாறுறான்? 1 2 3 4 பேர்கிட்ட போயிட்டு அஞ்சாவது ஆளா எங்க வரான்னு கேட்டா டாக்டர் வெங்கடேசன் கிட்ட வரான். டாக்டர் வெங்கடேசன் வந்து எனக்கு எல்லாமே டாக்டர் டாக்டர் டாக்டர்னு வகத்தா டாக்டருக்கே ஊசி போட்டான், டாக்டருக்கே ஊசி போட்டான். அப்புறமா எங்க வரான்னு கேட்டா டிடிவி கிட்ட வந்தான். யார்கிட்ட? ttvdhinakaran வந்தான். ttvdhinakaran வந்துட்டு எனக்கு எல்லாமே எங்க ஐயா டிடிவி அண்ணா, டிடிவி டிடிவின்னு ttvdhinakaran பின்னால சுத்தி செப்பி சளி எடுத்துட்டான். ttvdhinakaran TTV Dinakaran TTV Dinakaran சொல்லி ttvdhinakaran மூலியமா அப்புறமா எங்க வரான்னு கேட்டா sasikala கிட்ட வந்தான். sasikala கிட்ட வந்துட்டு அவன் sasikala கிட்ட வந்துட்டு அவன் sasikala வுக்கு கும்பிடு போட்டான். எப்படி கும்பிடு போட்டான் பாத்தீங்களா? அம்மையார் செல்வி ஜெயலலிதா இறந்த உடனே sasikala தான் கட்சி பொதுச்செயலராக வரணும், sasikala தான் முதலமைச்சராக வரணும், அம்மா நீங்க தான் வரணும்னா அந்த ஒரு நாடகம்லாம் நடந்துச்சு. போயஸ் கார்டன்ல எல்லாம் நின்று edappadipalanisamy, அப்புறமா வந்து இவன் இந்த ஊ குமார், உதயகுமார், அந்த மைண்ட் ரோடு ஜெயக்குமார், அந்த தம்பி துரை, என்ன சொல்றது, CV Shanmugam, KP Munusamy, Sellur Raju, அந்த வோடாஃபோன் அச்சுதாக ராஜேந்திர பாலாஜி, இந்த கேங்குங்க எல்லாமே லைனாக நிற்கிறானுங்க. நின்று அம்மா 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 நீங்கள் தாம்மா வரணும், அம்மா நீங்கள் தாம்மா வரணும். உடனே அது அழுவுது, அது விருப்பம் இல்லையா வரத்துக்கு, என்ன சொல்றது, உடனே அது அழுவுது. ஜெயலலிதா சோழி இவனு தான் முச்சானுங்க. உடனே அழுவுது, இல்லம்மா நீங்க. அப்போ இந்த ஊக்குமார் தான் இல்ல, இந்த ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன் அரசியலுக்காக கூட்டியும் கொடுப்பான், என்ன வேலையை வேணாலும் பண்ணுவான் மாமா பையன். இவன் sasikala காலில் விழுந்தான் பாருங்க. அவன் அந்த sasikala காலில் போன உடனே எல்லாரும் விழுந்தாங்க. இவன் sasikala வை கோயில சுத்துற மாதிரி சுத்தினான். என்ன சொல்றது, அப்படியே மாடு கூட அந்த தலை கொஞ்சம் கீழே தொடாத மாதிரி இப்படிதான் நடக்கும். அந்த குனிஞ்சிட்டான் இந்த ஊக்குமார், இந்த பொறப்ப பையன், கண்டவனுக்கு வந்தவன், விருந்தாளிக்கு வந்தவன், இந்த அசந்த அந்த ஆடு மாடுக்கு வந்தவன், உங்க அக்காவோட உங்க ஆத்தா உங்க அம்மால இவன் இந்த ஊக்குமார் உதயகுமார் அப்படியே குனிஞ்சு அவன் தலை வந்து இதுல நெத்தி வந்து தரையில படுது. ஐயா குனிறாயா, குனிஞ்சு நெத்தி வந்து தலையில படுது. அப்படியே ஒரு சுத்து சுத்துறான் sasikala வை. சுத்திட்டு வந்து காலில் விழுந்தான் பாரு. அந்த மாதிரி காலில் விழுறதுக்கு டபுள் பிஹெச்டி எடுக்கணும். எடப்பாடியாரே டேபிள் கீழே போயினா தவளம்பாடி அவரையே மிஞ்சிட்டான். வாத்தா இவன் உதயகுமார் அவரே மிஞ்சிட்டான். அப்படியே தவழ்ந்து போய் sasikala காலில் விழுந்தான். அப்படியே அப்படி அவன் என்ன பண்றான், அந்த கன்னத்துல இப்படி கை போட்டுருந்தாங்க. ஐயா ஒரு கையில செல்போன் பிடிச்சிருக்கேன், இல்லைன்னா உங்களுக்கு போட்டு காட்டுவேன். பிள்ளையார கன்னத்தை போட்டுக்க மாட்டோம். அப்படி ஜெயலலிதா பார்த்து அப்படியே சுத்தி வந்தான். அப்படியே சுத்தி வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுத்தான். எல்லாமே எங்க அம்மா தான், எங்க அம்மா தான், எங்க சின்னம்மாவை அம்மாக்கா மூட மாட்டான், எங்க சின்னம்மா அம்மாவாக்கா மூட மாட்டான். இவன் சி வி சண்முகம்லாம் பாருங்க, இவன் ரொம்ப எங்க அம்மா, ஐயோ எங்க அம்மா பெத்த அம்மா கூட இவ்வளவு புகழ்ந்து பேசணும்னா என்னன்னு தெரியல. லக்காடி படூஸ் பையன், என்ன சொல்றது, ஒய்யால அப்படி பேசணும்னா என்னன்னு தெரியல. அது எல்லாம் எங்க அம்மா தான், எல்லாம் எங்க அம்மா தான். sasikala ஐயோ எப்பா, எனக்கு கடவுள், எனக்கு தெய்வம், என் கடவுள், என் குல தெய்வமே எங்க அம்மா சின்னம்மா தான், சின்னம்மா தான், சின்னம்மா தான்ட்டு. அப்புறமா என்ன பண்ணிட்டான், அது வேலைக்காரியான்ட்டான். அப்புறமா என்ன பண்ணிட்டான், அது வேலைக்காரியான்ட்டான். அப்புறமா என்ன பண்றான், sasikala கிட்ட இருந்து கட்சி அப்புறமா என்ன பண்ணான், ஓபிஎஸ் கிட்ட போனான். ஓபிஎஸ் கிட்ட ஓ பன்னீர்செல்வத்திட்ட போனான் sasikala. அப்ப ஓ பன்னீர்செல்வத்திட்ட கூட போனான். ஓபிஎஸ் போய் கொஞ்சம் அப்படியே ஏமாத்தி அந்த ஆளு பாவம் என்ன பண்ண முடியும். அப்புறம் ஓபிஎஸ் எவ்வளவு ஏமாத்த முடியுமோ அப்படி ஏமாத்தணும். ஏமாத்திட்டு கடைசி அவன் வந்து சேர்ந்தது எங்கன்னு கேட்டா எடப்பாடி கிட்ட வந்தான். இப்ப எல்லாமே எங்க அண்ணன் எடப்பாடின்றான். இப்போ நான் ஐயா, நான் கணக்கு எடுத்துங்க ஐயா, அவன் எத்தனை பேர்கிட்ட இவனை மாதிரி ஒரு துரோகி, இவனை மாதிரி ஒரு பச்சோந்தி, இவனை மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி, இவனை மாதிரி அழுக்கா பேவரிசி சின்னால்கா வச்சா லஞ்சா கொடுக்கா, இவனை மாதிரி ஒரு bloody bastard political pimp broker மாமா பையன் இந்த ஊக்குமார் உதயகுமார் மாதிரி எவனுமே இருக்க மாட்டான். எத்தனை பேர்கிட்ட மாறிக்கிறான் பாருங்க ஐயா, எத்தனை பேர்கிட்ட மாறிக்கிறான் பாருங்க. அதிமுக உண்மை தொண்டங்கிட்ட சொல்றான், அந்த பொறுக்கி பரதேசி ரவுடி கிரிமினல், அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி, அவன் பிறப்புல எனக்கு சந்தேகம். அவங்க ஆத்தா அவன் உதயகுமாராவது, என் மயிறு லவடா குமாராவது. அவன் பாருங்க, டேவிட் அண்ணாதுரை ஃபர்ஸ்ட், அப்புறமா மச்சகுமார் கொண்டு போட்டான், செத்தியா போட்டான் அந்த ஆள் இவனை கிட்ட சேர்த்து. அப்புறமா இப்ப எங்க கட்சி இலக்கிய செயலாளர் விபி கலைராஜன், அப்புறமா புலிகேசி, அப்புறமா டாக்டர் வெங்கடேசன், அப்புறமா ttvdhinakaran, அப்புறமா sasikala, OPS எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா எங்க வந்துக்கிறான்னு கேட்டா இப்போ edappadipalanisamy கிட்ட வந்துக்கிறான். இப்போ எல்லாமே எங்க எடப்பாடியார்ன்றான். எடப்பாடியே அமதிப்பட அமாவாசை, அமதிப்பட அமாவாசைக்கே அமதிப்பட அமாவாசை யாருன்னு கேட்டா அவங்க அத்தா இவன், இந்த ஊக்குமார் உதயகுமார், அவங்க அம்மாட அவங்க அக்காள அவங்க அத்தா இவன். இப்ப எல்லாமே எடப்பாடின்றான். நான் எடப்பாடி ஒண்ணு சொல்றேன், நீ எங்களுக்கு எதிரி தான், எங்களுக்கு எதிரியா நாங்க அதிமுக நினைக்கிறோம். ஆனா நீங்க பிஜேபி கிட்ட போய் அடிமையா போட்டீங்க. இருந்தாலும் எங்களுக்கு எதிரி அதிமுக. ஆச்சா, எடப்பாடிக்கு சொல்றேன், நீயே நம்பர் 1 தில்லாலங்கடி. என்ன சொல்றது, நீயே நம்பர் 1 தில்லாலங்கடி. நீயே டேபிள் கீழே போய் sasikala காலில் விழுந்து sasikala காலை கவுத்து விட்டு இன்னைக்கு அவனுங்கள்ட்ட போய் மாட்டினுக்கிற. நீயே பல பிரச்சனை இருக்கிற. எடப்பாடி சொல்ற, அண்ணே எடப்பாடி என்ன, நீயே பல பிரச்சனை இருக்கிற, இவனை நம்பாத. நீ எனக்கு எதிரியா இருந்தாலும் எதிரியும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் திமுக தொண்டன், அவன் தான் தளபதி கலைஞர் உதயானுடைய தொண்டன். உனக்கு சொல்றான் அண்ணே, இவனை மட்டும் நம்பாத. யார் இந்த ஊக்குமார் பார், உதயகுமார், பேவரசி லவடிக்க பால், இவனை மட்டும் நம்பவே நம்பாத. அவன் உன் கட்சியும் கூட்டி குத்துருவான். அண்ணே எடப்பாடி என்ன உன்னையே கூட்டி குத்துருவான்.
நீயே இப்ப பிஜேபி கிட்ட மாட்டினா அடிமையா இருக்கிற. அறிக்கையே அவன் சொல்ற அறிக்கை விடுற இடத்துல நீ எடப்பாடிக்கிற. இப்போ உன்னையே கூட்டி கொடுத்துருவான். என்ன சொல்றது, இவன் லேஸ்பட்டா இல்ல. ஆனா ஒண்ணுங்க, எடப்பாடி இவனை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சுக்கிறாரு. இவனை துணைத் தலைவர் ஆக்கிறதே இவனை சும்மா ஒரு டம்மியா வச்சுக்கிட்டான். அதனால தான் எடப்பாடி அடிக்கடி ஜாலரா அடிக்கிறான். இப்ப சமீபத்தை சொன்னான் இல்ல எடப்பாடிய என்ன சொன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இந்தியாவினுடைய இரும்பு மனிதர். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவின் இரும்பு மனிதரா இருந்தாரு. இப்பொழுது வாழும் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர் யாருன்னு கேட்டா, நான் நம்ம இவரு யாருன்னா இப்போ வந்து admk உள்ளங்கையில் வச்சிருக்காரு பாரு. எடப்பாடி கழுத்துல சங்கிலியை போட்டு கையில வச்சுன்னு அப்படி இழுத்துன்னு போய் நிற்கிறாரு பலியாடு மாதிரி. அமித்ஷா அவரு இந்தியாவின் இரும்பு மனிதரான். அடுத்து இவன் ஊக்குமார் உதயகுமார் என்ன சொல்றான்னா, அடுத்து என்ன சொல்றான்னா, எடப்பாடி வந்து தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர்ன்றான். நான் அப்பயே சொன்ன எடப்பாடி கிட்ட, ஐயா ஜாகிரதையாரு, காயெல்லாம் கடையில உன்னை பேச்சம்பழத்தை போட்டுருவான் எடப்பாடி, உன்னை இவன் வந்து இரும்பு மனிதன்றான். எந்த நேரத்திலையும் காயில்னா கடையில பழைய இரும்பு கடையில உன்னை பேச்சம்பழத்துக்கு போட்டு ஊக்குமார் பேவரிசி லக்காடி பையன் இந்த உதயகுமார் பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டுருவான். காசு கூட போட மாட்டான், பேச்சம்பழத்துக்கு போட்டுருவான். இவன்கிட்ட ஜாகிரதையா இருந்தா யாரு இவனை. ஆனா எடப்பாடி இவனை எங்க வச்சுக்கிறாரு? அங்கதான் வச்சுக்கிறாரு. இப்ப டெல்லிக்கு போனாரு எடப்பாடி, அவங்க முதலாளி அமித்ஷா பாக்குறதுக்கு. இவனை கூட்டு போனாங்களா கூட? டேய் பாடூஸ், உன் மரியாதை என்னன்னு பாடுறான் பார்த்தா அதிமுக எடப்பாடி உன்னை எங்க வச்சுக்கிறாரு பாரு அந்த இடத்துல. இவனை டெல்லி கூட்டு போனாங்களா? யார் யார் போனாங்க? CV Shanmugam போனாரு, KP Munusamy போனாரு, தம்பிதுரை, வேலுமணி, இவங்கெல்லாம் போனாங்க. ஆனா இவன் எதிர்கட்சி துணைத் தலைவர் இவனை கூட்டு போனாங்களா? இவனை கூட்டுன்னு போல. இவனை வைக்கிற இடத்த தான் எடப்பாடி வச்சுக்கிறாரு இவனை. ஏன்னா இவனை பத்தி அந்த ஆளே பலருக்கு sasikala காலில் உளுந்து sasikala முதலமைச்சராகி sasikala வே கட்சி விட்டு நிக்கிட்டு எங்க அம்மா வீட்டு வேலைக்காரி வேலை முடிஞ்சிச்சு அது போயிடுச்சு எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லன்ட்டான். அந்த ஆளே நம்பர் 1 ஜில்லாலங்கடி. இவனை நம்புவானா அந்த ஆளு? டெல்லி கூட்டு போல ஒன்னும் வேணாம். இப்போ இந்த ITC hotel Amit Shah வந்து கூட்டணி அறிவிச்சார்ல, நாங்க பிஜேபி அதிமுக கூட்டணி 2026 நாங்க கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம்னு அந்த ஆள் சொல்லிட்டாரு. எடப்பாடி கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்ல, அவங்க கூட கூட்டணி சேர்ந்து நாங்க தான் ஆட்சி அமைக்க போடுறாங்க. ரெண்டு பேரும் ஆட்சி அமைக்க போறதில்ல, எதிர்கட்சி வர போறதில்ல. 226 தேர்தலில் 234 தொகுதியில் 200க்கும் மேற்பட்ட தொகுதி. ஏன் 234 ஜெயிச்சாலும் எங்க தலைவர் தலைமை தான், நாங்களே ஆளுங்கட்சி நாங்களே எதிர்கட்சி. சரி ஏதோ ஒண்ணு பேசினாங்க, அங்க டேபிளுக்கு சேர் போட்டுதாங்க பாரு. டே உதயகுமார் தாத்தா, உன்னை எந்த அளவுக்கு எடப்பாடி உன்னை எங்க வச்சுக்கிறாரு பாருடா. அந்த சேர் போட்டாங்க பாருங்க, நேரா சேர் போட்டாங்க இல்ல, அதுல KP Munusamy உட்காந்துக்கிறா, அப்படி எல்லாமே உட்காந்துக்கிறாங்க. ஆனா இவனுக்கு சேர்ல இடம் இல்ல. இவன் நம்மள உட்காரே போலாம் பார்த்தான். எடப்பாடி கூப்பிட்டு உதயகுமார் வாங்க நீ போய் கீழே உட்காரன்ட்டாங்க. உங்க உனக்கு அதான்டா மரியாதை, உனக்கு அவ்வளவுதான், அங்க உனக்கு மரியாதை அவ்வளவுதான். நீ எவ்வளவு ஜாலரா அடிச்சாலும் உனக்கு எடப்பாடி உன்னை பத்தி தெரியும். டெம்மி பீஸ், டம்மி பீஸ், அப்படியே நாடகம் ஆடுவான். சட்டமன்றம் வந்தான்னு வச்சுங்க, இந்த அன்னியன் படம் பாத்தீங்களா, நம்ம நடிகர் விக்ரம் உடைய படம், அப்படியே சபாநாயகர் ரூம்குள்ள, மாண்புமிகு சபாநாயகர் அண்ணன் அப்பாவு ரூமுக்குள்ள போனான்னு வச்சுக்கோ, இவன் இந்த பேவர்சி, இந்த கண்டவனுக்கு போந்தவன், அசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு போந்தவன், விருந்தாளிக்கு போந்தவன், இந்த ஊக்குமார் உதயகுமார் அவங்க ஆத்தா அவங்க அம்மால அவன் அந்த உதயகுமார் இல்ல, அவன் வந்து சபாநாயகர் ரூம்குள்ள போனா அம்பியா மாறிடுவான். சாஃப்ட் கேரக்டர், எதுவும் தெரியாது, புள்ள பூச்சி மாதிரி. அந்நியன் படம் பார்த்தீங்களா சார், ரெண்டு கேரக்டர் வரும், ஒன்னு அம்பி ஒன்னு அந்நியன். சபாநாயகர் ரூம்குள்ள போனானா இந்த ஊக்குமார், இந்த புறம்போக்கு பையன், கண்டவனுக்கு போந்தவன், விருந்தாளிக்கு போந்தவன், என்ன சொல்ற அப்பன் பேர் தெரியாதவன், இந்த உதயகுமார், இவன் உங்க ஆத்தா அவங்க அம்மால இவன் வந்து சபாநாயகர் அண்ணன் அப்பா ரூமுக்கு போனா அம்பியா மாதிரி பொம்புவான். ஆனா edappadipalanisamy முன்னாலேயோ இல்ல சட்டமன்றத்தில் edappadipalanisamy முன்னாலே அந்நியனா மாறிடுவான். அம்பியா இருப்பான் சபாநாயகர் ரூம்ல, எடப்பாடிக்கு முன்னால, எடப்பாடி முன்னால, எடப்பாடி இருக்கும்போது சட்டமன்றம், எடப்பாடி இருக்கும்போது சட்டமன்றத்துல அப்படியே அந்நியனா மாறுவான். பச்சை வந்தி விட மோசமான நிறம் மாறுற ஒரு பாடூஸ் பையன். இவனை பத்தி நீங்க லேசா நினைக்காதீங்க. ஜெயலலிதா இவனை செருப்புல வச்சு யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? இது இவன் என்ன பண்ணா, செருப்பு போடாம சுத்தி இருந்தான் சட்டமன்றத்துக்குள்ள, அந்த தலைமை செயலகத்துல செருப்பு போடாம சுத்தி இருந்தான். யாரு கேட்டாலும் ஏன் நீ செருப்பு போட மாட்டேன்ற, மாலை கையில் எதனா போட்டுக்கிறியா, மாலை போட்டுக்கிறியா? இல்ல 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 இல்ல. எப்ப இப்ப பைத்தியக்காரன் பூச்சிக்காரன் மாதிரி தாடி விட்டுருப்பான். இப்ப ஏதோ உங்க தான் சேவிங் பண்ணிட்டுறான், சேவிங் பண்ணி மட்டும் வச்சுட்டுக்கிறான். அது எப்பயும் பூச்சிக்காரன் மாதிரி தான் இருப்பான். அவனை கேட்டாங்க எல்லாரும், ஏன்டா காலைல செருப்பு போடாம சுத்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்ப அவன் சொன்னான், இந்த தலைமை செயலகம் இல்லை, இது கோயில். இங்க எங்க அம்மா புரட்சி தலைவிக்கிறாங்க. எங்க அம்மாங்கிற கோயிலுக்குள்ள யாருன்னா செருப்பு போட்டுன்னு போவாங்களா? கோயிலுக்குள்ள யாருன்னா செருப்பு போட்டுன்னு போவாங்களா? அதனால எங்க அம்மா இருக்கிற இடம்ன்றதுனால நான் செருப்பு போடாம சுத்தி நிற்கிறேன். நீ உங்க ஊர் பூரா சொன்னான் அங்க. இது அப்படியே அந்த அம்மா காதுக்கு போச்சு. அம்மா நீங்க இருக்கிறதால செருப்பு போடலையா? அவன் செருப்பு போடாததுக்கு என்ன சொல்றானா, அவனை கூப்பிடணும். இவனை கூப்பிட்டு ஜெயலலிதா உள்ள போயிட்டு வெளியே வந்து செருப்பு போட்டான், ஜெயலலிதா செருப்பு போட சொன்னாங்கன்னு செருப்பு போட்டான்றதானே உங்களுக்கு தெரியும். உண்மை நான் சொல்லிட்டா அந்த பொம்பளை எப்படிப்பட்ட பொம்பளைன்னு தெரியல. அந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா இவனை உள்ள கூப்பிட்டுச்சு. அந்த பூ குன்றமா யாரோ அவருக்கு பிய வந்தார்ல அந்த அம்மாக்கு, எல்லாரும் வெளியே போக சொல்லிட்டாங்க. ஈவன் டு செக்யூரிட்டி கூட வெளியே போக சொல்லிட்டாங்க, கது லாக் பண்ணட்டாங்க. இவன் வாடா எங்கன்னாங்க. அம்மா அண்ணா ஏன்டா காலில் செருப்பு போடலன்னாங்க. அம்மா இது நீங்கள் இருக்கிற இடமா கோயில், அதுதான் செருப்பு போடல. ஏன்டா உனக்கு எதனா வியாதி கீதி இருக்கும் காலில் செருப்பு போடாத இருக்கிறதுக்கு. கேட்டால் எங்கள் அம்மா இருக்கிறாங்கன்னு செருப்பு போடலன்னு சொல்லி ஜெயலலிதா செருப்பை கைட்டுன்னு மாறி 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 உன்னை போட்டுச்சு பாரு செருப்பு. இது யாருன்னா தெரியுமா? உதயகுமார செருப்பால் அடிச்சு, bloody bastard pimp, you rascal, go and wear slippers, you stupid pimp bastard bloody beggar idiot, get out man. அது இங்கிலீஷ்ல ஃப்ளூயண்டா பேசுவோம், செட்டிலார் கம்யூனிட்டி. செருப்பால் அடிச்சு வெளியே போடான்ட்டாங்க. அவரை வெளியே செருப்பு போட்டுக்கிறான். இவனை பத்தி பேசணும்னா எவ்வளவு வெறும் வாயில வடை சுடுறவன். என்னது வெறும் வாயில வடை சுட்டு அந்த வடையை வித்துருவான்.
பொம்பளையா பிறந்தான் வச்சுக்கோ, அப்பா சாமி வேணாம், அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. 2000 பார்த்துருப்பான் இவனை வந்து. இவனாம ரவுடி, கேப் மாறி, முள்ள மாறி, கிரிமினலு, 420 420 840, முள்ள மாறி, முச்சோக்கு எல்லாமே யாருன்னு கேட்டா இவன் தான். எல்லாமே இவங்கிட்ட யாருன்னா, நான் அதிமுக எங்களுக்கு எதிரி தான் இருந்தாலும் நான் அதிமுக இருக்கிற நண்பர்களுக்கு சொல்றேன், இவங்கிட்ட ஜாகிரதையாரு, கிட்ட சேர்த்துறேன். எத்தனை பேர் காலி பண்ணாம்பா, நான் இவனை பத்தி லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அடேங்கப்பா, ஜெயலலிதா ஒரு மாதிரி புகழ்ந்து பேசினா, எடப்பாடியை புகழ்ந்து பேசினா, ஓபிஎஸ் புகழ்ந்து பேசினா, sasikala வை புகழ்ந்து பேசினா, அவங்கவுங்கள டம்மி ஆகிட்டு இவங்கள்ட்ட விட அவங்கவுங்க புகழ்ந்து பேசுறான். இப்ப எல்லாரும் இப்ப பேசிட்டு இப்ப எடப்பாடியை பேசினுக்கிறான். எடப்பாடியே நீயே மிகப்பெரிய அமதிபட அமாவாசை, என்ன சொல்றது, உன் பதவியை காப்பாத்துக்கணுன்றதுனால நீ எவ்வளவு பட்டா உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இவன் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இரு. இந்த ஊக்குமார் உதயகுமார், நான் உதயகுமார்ட்ட சொல்றேன். அதனால நீ வந்து நீ ஓவரா பேசுறது. திமுக என்னடா நினைச்சுக்கிற, டேய் பாடூஸ் பையா, டேய் குடியாத்த கும்பரம் மொத்தம் இல்லடா. உங்க கட்சியில யாரா இருக்கிறாங்க பேசுறதுக்கு? உனக்கு 2 பேர் இருக்கிறாங்கடா. ஒன்னு அந்த விந்தியான்னு ஒரு பொண்ணுக்குது, இன்னொருத்தி ஒத்திக்கிறா, எவ்வளோ ஒத்தி அந்த அமுதான்னு. இவளுக்கு 2 பேர் தான் உங்க கட்சியில பேசுறதுக்கு இருக்கிறது. இங்க 200 பேரை தயார் பண்ணி வச்சுக்கிறார் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எல்லாம் சின்ன சின்ன பசங்க. நான் 16 வயசுல மேடைக்கு வந்தேன், எனக்கே 45 வயசு ஆயிடுச்சு. சின்ன சின்ன பசங்க 200 பசங்க உக்காளி ரவுண்டு கட்டணும்னு வச்சு உங்க ஆத்தா தாங்க மாட்டேன். டேய் உன் வரலாறுலாம் எடுக்க சொல்லிட்டேன், ரவுண்டு கட்டணும்னு வச்சுக்கோ தாங்க மாட்டேன். மயிறு அடுத்த ஆட்சிக்கு வருவியா? டேய் 2026 திமுக ஆட்சி, 200க்கும் மேற்பட்ட தொகுதி. நீ போய் இந்த சங்கி பசங்களோட சேர்ந்து நீங்க ஆடுற கூத்தெல்லாம் பார்த்தா 234 நாங்களே ஜெயிச்சு 96ல நாங்க ஜெயிச்ச மாதிரி நாங்களே ஆளுங்கட்சி நாங்களே எதிர்கட்சி ஆயிடுவோம் மாதிரி தெரியுது. அப்படிதான் நடக்க போகுது. வளாத்து மாட்ட. டேய் உதயகுமார் பி கேர்ஃபுல், வளாத்து மாட்ட. மாவன பார்த்து பேசு, பார்த்து பேசுறா, நாக்க அடக்கி பேசு. டே டே கேடி பையா, டே டே திருட்டு நாய, டே டே விட்டு சாப்பிடுறவன, டே டே கூட்டி கொடுக்குறவன, டே டே மாமா பையா, புரோக்கர் பையா, தூ உங்க ஆத்தா செருப்பு பிஞ்சுட உங்க அம்மால. லாஸ்ட் வார்னிங் உனக்கு, பார்த்து பேசுறா, டேய் பார்த்து பேசு. அப்புறமா இறங்கணும்னு வச்சுக்கோ, வாத்தா வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேன். அடிக்கலாம் கிடையாது, அடி தடி அதெல்லாம் கிடையாது, பேசியே சாகடிச்சிடுவோம். 200 பேர் இருக்கிறான், எல்லாம் சின்ன பசங்க. என்னை பத்தி என்ன மாதிரி ஒரு 10 பேர் இருக்கிறான். ரவுண்டு கட்டணும்னு வச்சுக்கோ, உங்க ஆத்தா காதல் ரத்தம் சீ வந்துடும் உனக்கு. பார்த்து ஜாகிரதையா பேசு, மவனை பிச்சு ஏத்துருவான். பெரிய ஆளு மயிரடா நீ, பெரிய ஆளு மயிரா நீ, பொறம்போக்கு தாயொலி மவனை பெட்டா. இது லாஸ்ட் வார்னிங், பார்த்து நடந்துக்கோ, வளாத்து மாட்ட வெளியோ.
கண்டவனுக்கு பிறந்தவன, அப்பம் பேர் தெரியாத பரதேசி நாய். டே டே ஊக்குமார், உங்க அம்மால செருப்பு சுடும், பார்த்து நடந்துக்கோ. நன்றி, வணக்கம். gudiyathamkumaran. டே உதய, டே ஊ ஊதிருவான் சங்கு, ஜாகிரதையாயிரு.